வணக்கம். நாம் இன்னைக்கு தரிசிக்க போகிற கடவுள் யார் அப்படின்னா குமரக்கோட்டம் சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கோயமுத்தூர் மாவட்டம் சூலூரில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நுழையும் போதே அந்த நுழைவாயில் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு புறத்துலேயும் யானை துவார பாலகர்கள் போல நம்மை வரவேற்கிறார்கள். அங்கே வாசலில் ரத்ன விநாயகர் அரச மரத்தடியில் வீற்றிருக்கிறார். அவரை பார்த்துவிட்டு நம்ம உள்ளே சென்றோம் என்றால் கருவறையில் சுவாமிநாத சுவாமி என்ற பெயரில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். இங்கே அவரையும் வணங்கிவிட்டு நாம் வலம் வரும்போது சுற்றுச்சுவர்களில் ஸ்ரீ ராஜகணபதி, ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ யோக பைரவர், ஸ்ரீ தன்வந்திரி பெருமாள், ஸ்ரீ வீரபாகுத்தேவர் இவர்கள் எல்லோரும் சிறிய வடிவில் நமக்கு காட்சி தருகிறார்கள். அவரை தொடர்ந்து சுற்றி வரும்போது அறுபடை வீட்டு முருகப்பெருமானையும் நம்ம தரிசிக்கலாம். ஒவ்வொரு அறுபடை வீட்டின் பெயர்களோடு அங்கே காட்சி தருகின்றனர். இந்த கோவிலில் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, சுவாமிநாதன் என்றால் சிவபெருமானுக்கே மந்திர உபதேசம் செய்த அந்த பெருமான் தான் முருகப்பெருமான். சுவாமிக்கே நாதனாக, அதாவது தலைவனாக இருந்தவர் தான் சுவாமிநாதன் என்று சொல்லப்படுகிறது. அந்த சுவாமிநாதனை தான் நாம் தரிசிக்கின்றோம். இங்கே மேல்புறத்தில் மிக பிரம்மாண்டமாக ஓவியங்களும் மிக பிரம்மாண்டமான பூவேலைப்பாடுகளும் நிறைந்திருக்கிறது. இந்த கோவில் மிகவும் பிரம்மாண்டமாக, கோபுரமும் மிக பிரம்மாண்டமாக அழகாக இருக்கிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்பார்கள். உலகம் முழுவதும் முருகப்பெருமானின் அருள் நிறைந்திருக்கிறது. இந்த குமரக்கோட்டம் முருகப்பெருமானையும் நாம் வணங்கி நலம் பெறுவோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.